காஞ்சிபுரம் மாவட்ட ஓபிஎஸ் அணி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் காஞ்சிபுரம் அடுத்த முத்தியால்பேட்டை பகுதியில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளை அனுசரித்தனர். பொதுமக்களுக்கு கட்சி தொண்டர்களுக்கும் சுட சுட ஆவி பறக்க காலை உணவும் வழங்கப்பட்டது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் நினைவு நாளில் நூற்றுக்கும் மேற்பட்ட விஜய் ரசிகர்கள் தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் கட்சி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து இருபத்தி இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் வீரவநல்லூர் பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் அமமுக சார்பாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தார் அருகே திருமலங் திருமங்கலக்குறிச்சி ஊருக்குள் செல்லும் வழியில் சேதமடைந்து எலும்புக்கூடாக உள்ள மூன்று மின்கம்பங்களை மாற்றித்தராமல் மின்சார வாரியம் காலதாமதம் செய்வதாக கூறி tamilnadu வாரியத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கயத்தாறு தாலுகா செயலாளர் சாலமோகன்ராஜ் தலைமையில் மின்கம்பத்திற்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி படையல் போட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விவசாய சங்க தாலுகா செயலாளர் சீனி பாண்டியன், திருமங்கலக்குறிச்சி கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
ஆபத்தை விளைவிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மின்கம்பத்தை மாட்ட நடவடிக்கை எடு. நிர்வாகமே, நிர்வாகமே.
பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அனுமதி கிடைத்து அவசர அவசரமாக ஒடிசாவில் இருபத்தி ஆறாம் தேதி பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான அகில இந்திய அளவிலான தடகள போட்டி நடைபெறுகிறது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பதினைந்து மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளதைத் தொடர்ந்து ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் ஒடிசா செல்வதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பே கல்லூரி நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று முன்பதிவு டிக்கெட் செய்துள்ளனர். ஆனால் இதற்கு தடை செய்ததாக துணைவேந்தர் பொறுப்பு வகிக்கும் சங்கர் மீது புகார் எழுந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் அவசர அவசரமாக தற்போது கிளம்பியுள்ளனர்.
பெரம்பலூரில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. தேசிய அளவிலான தடகள போட்டியில் கலந்து கொள்ள தயாராக இருந்த மாணவர்களின் அனுமதியை கடைசி நேரத்தில் ரத்து செய்த துணைவேந்தரை ஒரு சில நிமிடத்தில் புறப்படவில்லை என்றால் எங்களுடைய வாழ்க்கை போய்விடும் என மாணவர்கள் வேதனை தெரிவித்தனர். ஒடிசாவில் இருபத்தி ஆறாம் தேதி பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான அகில இந்திய அளவிலான தடகள போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியில் பங்கேற்க தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பதினைந்து மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். அவர்கள் போட்டியில் கலந்து கொள்வதற்காக ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் ஒடிசா செல்வதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பு கல்லூரி நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று டிக்கெட் முன்பதிவு செய்துள்ளனர். மாணவர்கள் பதினைந்து பேரும் மதியம் ஒரு மணி அளவில் ஹவுரா எக்ஸ்பிரஸ் ரயிலில் புறப்பட வேண்டிய நேரத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பொறுப்பு வகிக்கும் சங்கர் பதினைந்து மாணவர்களும் ஒடிசா செல்லக்கூடாது என்று தடை போட்டுள்ளார். மேலும் மீறி சென்றால் மோசடியாக சான்றிதழ் தயார் செய்துள்ளதாக போலீசாரிடம் புகார் கொடுப்போம் எனவும் மிரட்டுவதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சார், என் பேர் ராகுல் சார். நாங்கள் வந்து எல்லாருமே தமிழ் பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்கோம் சார். நாங்கள்லாம் மூணு வருஷமாக இங்கே தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள கிரவுண்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். காலையிலையும் சரி, ஈவினிங்கும் சரி. அதை முடிச்சுட்டு டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் சார். நாங்கள் இப்போ இந்த வருஷம் நடக்கிற அகில இந்திய தடகள போட்டிக்கு வந்து ஒடிசா போகணும் சார். இன்றைக்கி ஒரு மணிக்கு train sir, Trichy to Odisha. ஆனால் எங்களை இப்போ முன்னாடியே சைன்லாம் போட்டாங்க சார், ஐடென்டிட்டி கார்டு எல்லாத்துலேயும். ஆனால் இப்போ எங்களை நேற்று ஒரு மூணு மணி போல் நீங்கள்லாம் போகக்கூடாது, நீங்கள்லாம் யாரும் மேட்சுக்கு போகக்கூடாது, நீங்கள் போய் என்ன பண்ண போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க சார். நேற்று காலையிலேருந்து நாங்கள் அவங்க அங்கே காலேஜ்லேயே நின்னோம் சார். எங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கலை சார் யாருமே. நைட்டு பதினொன்றரை வரைக்கும் நின்னோம் சார் அங்கே காலேஜில். எந்த ஆக்ஷனும் எடுக்கலை சார். எல்லாருமே நான் முன்னாடி இது மாதிரி தான் சார் கபடி வாலிபாலுக்கெல்லாம் மேட்சுக்கு போனாங்க சார். எல்லாருமே போய் இன்றைக்கி ஒரு பத்து மணிக்கு ட்ரெயின்னா பர்மிஷன் கொடுக்காம ஒரு பன்னெண்டு மணிக்கு சைன் போட்டு அவங்க எல்லாரையும் ட்ரெயின் மிஸ் பண்ண வச்சு கார்லாம் சார் எடுத்து போ கார் எடுத்து போனாங்க சார் எல்லாரும் சென்னைக்கு. இங்கே சென்னைனால சீக்கிரம் போயிடலாம் சார். நாங்கள் ஒடிசா சார், ஒடிசானால சீக்கிரம் போக முடியாது சார். இந்த ஒரு ட்ரெயினை விட்டால் வேறு ட்ரெயின் இல்லை சார் எங்களுக்கு.
அங்க என்ன போட்டி நடக்குது? யாரு சைன் பண்ணணும்? யார் உங்களை வந்து
எங்களுக்கு எல் எல்லாருமே சைன் பண்ணிட்டாங்க சார். திடீர்னு நேற்று நீங்கள் எல்லாம் போக முடியாது அப்படின்ட்டு நான் பர்மிஷன் கொடுத்தா தான் போக முடியும், நீங்கள் அப்படி போனாலுமே நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணி போயிருக்கீங்க அப்படின்ட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்ட்டு விசி சார் சொல்கிறாங்க. விசி சங்கர் சார் பொறுப்பில் தான் இருக்கார் அவர், அவர் சொல்கிறாங்க. அடுத்து இளையா பிள்ளை தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அலுவலர் அவரும் சொல்கிறார் சார். இப்போ அது மாதிரி இங்கே அகில இந்திய அத்லெட்டிக் சாம்பியன்ஸ் நடக்குது சார். அதில் கலந்து கொண்டால் நாங்கள் மெடல் பண்ணுவோம் சார். இதில் பாதி பேர் ஜூனியர் ஸ்டேட் மீட்லாம் போய் மெடல் பண்ணியிருக்காங்க. சீனியர் ஸ்டேட்லாம் போய் மெடல் பண்ணியிருக்காங்க. சிஎம் ட்ராஃபி வந்து சென்னையெல்லாம் போய் இங்கே மாவட்ட அளவில் நடந்தது. அதிலெல்லாம் வின் பண்ணி சிஎம் ட்ராஃபி சென்னையில் போய் கலந்துக்கிட்டாங்க சார். எல்லாமே இங்கே காலேஜில் எங்கள் இண்டோரில் எல்லா கப்பு மெடல்ஸு எல்லாமே இருக்குது சார். இப்போ ரீசெண்டாக கூட
இல்ல, எதுக்காக அவர் தடுக்கிறார்? இதுதான் காரணம்.
அவர் தடுக்கிறது சில்லி ரீசன்ஸுக்காக தடுக்கிறாங்க சார். எந்த எந்த ரீசனுமே இல்லாமல் தடுக்கிறாங்க சார். அவங்களுக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் ஸ்போர்ட்ஸ் பசங்க அப்படின்ட்டு ப தடுக்கிறாங்க சார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்துச்சு சார். வேறு பசங்க வந்து ஹாஸ்டல் பசங்களை அடிச்சுட்டாங்க சார். அந்த அடித்த பசங்களை நேற்று டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க சார். டிசி கொடுத்தாங்க பதினஞ்சு பேருக்கும். ஆனால் அங்கே அடி அடித்த நாங்களும் சேர்ந்து அடித்தோம் அப்படின்ட்டு எங்கள் மேலேயும் சேர்ந்து புகார் கொடுக்குறாங்க சார். ஆனால் அந்த காலேஜில் அடி வாங்கின பசங்க வந்து எங்கள்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காங்க சார். வீடியோ மூலமாக ஆதாரம் இருக்குது சார் எங்கள்கிட்ட. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கும் எங்கள் சண்டைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் இவங்களை எதுக்கு காலேஜ்லேருந்து தடுக்கிறாங்க அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியல அப்படின்ட்டு அவங்க வீடியோ மூலமாக ஆதாரம் கொடுத்துருக்காங்க சார்.
எத்தனை பேர் இங்க போறீங்க? என்னென்ன பொறுப்புல இருக்கீங்க?
இங்கே இங்கேருந்து பதினஞ்சு பேர் போகிறோம் சார். பதினஞ்சு பேர். நான் வந்து ஜாவ்லின் த்ரோ சார். பாக்கி எல்லாருமே hundred metre, two hundred metre, four hundred four hundred metre relay, four hundred hundred metre relay, long jump, eight hundred metre, three thousand steeplechase, five thousand metre, ten thousand metre எல்லாருமே போகிறோம் சார். டிஸ்கஸ் த்ரோ எங்களை தடுக்கிறாங்க சார். இன்றைக்கி ஒரு மணிக்கு போகலன்னா மணியே இப்போயே பதினொன்று இருபது ஆயிடுச்சு சார். நாங்கள் இப்போ ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு பஸ் இங்கே ஏறினா தான் சார் எங்களுக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு அங்கே ட்ரெயின் பிடிக்க முடியும். அந்த ட்ரெயினை விட்டால் எங்களுக்கு வேறு ட்ரெயின் இல்லை சார். எல்லோரும் கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து வந்திருக்கோம் சார். எல்லாருமே வேலைக்கு போய் தான் சார் காசு. மூணு மாதத்துக்கு முன்னாடியே ticket up and down train ticket book பண்ணிட்டோம் சார். மூணு மாதத்துக்கு முன்னாடியே. அப்போயே ஃபுல்லாக இருந்துச்சு. சீட்டெல்லாம் தான் சார் போட்டிருக்கோம் நாங்கள் எல்லாருமே பதினஞ்சு பேருக்கும். ஆ.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட்.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறேங்க.
பணம் தாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.